மனாக்கிபு ஸஹாபா, நாளிலும் நவிலும் நபித்தோழர்கள்.
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்பின் நேர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபித்தோழர்கள் சம்பந்தமாக நாங்கள் கதைத்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினத்திலே மிக முக்கியமான ஒரு நபித்தோழர், வரலாற்றிலே மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய ஒரு நபித்தோழர் தான் பத்ர் யுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு சஹாபி. பத்ர் யுத்தத்துக்கு பின்னால் இஸ்லாத்தை தனது மார்க்கமாக ஏற்று வாழ்ந்த ஒரு அருமையான நபித்தோழர் அவர்தான் ஹதரத் உமைர் இப்னு வஹப் ரலியல்லாஹு அன்ஹு. உமைர் இப்னு வஹப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டவர்கள். ஆரம்ப காலத்திலே Makkah விலே பிறந்து Makkah விலே வாழ்ந்து Makkah வில் வாழக்கூடிய நேரத்தில் நபி அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் பல அநியாயங்களை செய்த ஒருவர் தான் இந்த உமைர் இப்னு வஹப். இவர் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொள்கிறார். கலந்து கொண்டு பத்ர் யுத்தத்தில் அவர் பாதுகாக்கப்பட்டார். கலந்து கொண்டு அவர் அந்த பத்ர் யுத்தத்தில் கொல்லப்படவில்லை, மாறாக பத்ர் யுத்தத்தில் கலந்து பாதுகாப்பாக மீண்டும் Makkah வுக்கு வந்து விடுகிறார். என்றாலும் அவருடைய மகன் வஹப் பத்ரிலே பிடிபட்ட எழுபது கைதிகளில் ஒருவராக மகன் கைதியாக மாறிவிடுகிறார். இப்போது மிக கவலையோடு பத்ர் யுத்தத்திலே குறைஷிகளுடைய இஸ்லாத்துக்கு மிகவும் எதிராக தீவிரமாக செயல்பட்ட எத்தனையோ தலைவர்கள் பத்ர் யுத்தத்திலே கொலை செய்யப்பட்ட வரலாறு பேசப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் Madinah வுக்கு அந்த Makkah வுக்கு மீண்டும் வந்ததற்கு பின்னால் இந்த உமைர் இப்னு வஹப் என்பவருக்கு மிக ஆழ்ந்த கவலை. குறைஷி தலைவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், என்னுடைய மகன் என்னுடைய மகனை போன்ற பல பேர்கள் கைதியாக பிடிபட்டு விட்டார்கள், நாங்கள் தோல்வியை சுவைத்து விட்டோம் என்ற கவலையிலே இருக்கின்ற போது ஒரு தடவை அவர் என்ன செய்கிறார், அந்த கவலையோடு வழமை போன்று காபாவுக்கு செல்கிறார். காபாவை வலம் வந்து அந்த சிலைகளை முத்தமிட்டு வணங்க வேண்டும் என்பதற்காக காபாவுக்கு வருகிற போது காபாவிலே சஃப்வான் இப்னு உமையா என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார். அவரும் அந்த நேரத்தில் முஸ்லீமாக இருக்கவில்லை, ஒரு முஷ்ரிக்காக இருந்தவர். சஃப்வான் இப்னு உமையாவை உமைர் இப்னு வஹப் சந்திக்கிறார். சந்தி சந்திக்கின்ற போது சஃப்வான் இப்னு உமையா சொல்கிறார், வாருங்கள் நாங்கள் பேசிக்கொண்டிருப்போம் என்று உமைர் இப்னு வஹபை அழைத்து சஃப்வான் இப்னு உமையாவும் உமைர் இப்னு வஹபும் இரண்டு பேர்களும் சேர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பேசிக்கொண்டிருக்கின்ற போது பத்ரில் சந்தித்த தோல்வியை, பத்ரில் இழந்த இழப்புகளை, பத்ரில் இழந்த நட்டங்களை எல்லாம் அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்போது உமைர் இப்னு வஹபுக்கு உள்ளத்திலிருந்து ஒரு கவலை என்னவென்றால், எனது மகன் Madinah விலே கைதியாக பிடிபட்டிருக்கிறார், சஹாபாக்களும் நபி அவர்களும் என்னுடைய மகனுக்கு அநியாயம் செய்து விடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தார் உமைர் இப்னு வஹப். மகன் கைதியாக பிடிபட்டிருக்கிறார், நான் சுதந்திரமானவனாக Makkah வில் நடமாடிக்கொண்டிருக்கிறேன் என்ற கவலையோடு சஃப்வான் இப்னு உமையாவோடு கதைத்துக் கொண்டிருக்கும் போது உமைர் இப்னு வஹப் சொல்கிறார், எனக்கு நிறைய கடன் இருக்குது, கடன் சுமை, இரண்டாவது குடும்ப சுமை. இந்த இரண்டும் இல்லை என்றால், கடன் சுமையும் குடும்ப சுமையும் இல்லை என்றால் நான் Madinah வுக்கு சென்று முஹம்மதை கொலை செய்வேன், முஹம்மதை கொண்டு விட்டு வருவேன். குடும்ப சுமையும் கடன் சுமையும் அதுக்கு தடையாக இருக்கிறது என்று சொன்னபோது சஃப்வான் இப்னு உமையா ஒரு செல்வந்தர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உமைர் இப்னு வஹபை தூண்டி விடுகிறார். சொல்கிறார், உமைர், நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களுடைய கடனுக்கெல்லாம் நான் பொறுப்பு. எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் உங்களுடைய கடனை அடைப்பதற்கு நான் பொறுப்பாக இருக்கிறேன். உங்களுடைய குடும்பத்துடைய முழு முழு செலவையும் நான் பொறுப்பெடுக்கிறேன். பிள்ளை குட்டிகளுடைய அனைத்து செலவையும் நான் பொறுப்பெடுக்கிறேன். நீங்கள் தைரியமாக Madinah வுக்கு சென்று முஹம்மதை கொலை செய்துவிட்டு வாருங்கள் என்று இரண்டு பேர்களும் கதைக்கிறார்கள். சஃப்வான் இப்னு உமையா உமைர் இப்னு வஹபை தூண்டுகிறார். உமைர் இப்னு வஹபும் சம்மதித்து விடுகிறார். அந்த இடத்தில் Allah வை தவிர மூன்றாவது யாரும் இருக்கவில்லை. ரகசியமான ஒரு ஒப்பந்தம், ரகசியமான ஒரு பேச்சுவார்த்தை பேசிவிட்டு இப்போது உமைர் இப்னு வஹப் என்ன செய்கிறார்? ஒரு வாளை எடுத்து அதில் நஞ்சை தடாவி அந்த வாளை மறைத்து கொண்டு Madinah வுக்கு செல்கிறார். என்ன காரணம்? யாரும் என்னை சந்தேகிக்க மாட்டார்கள். அதே மாதிரி சொல்கிறார், யாரும் என்னை சந்தேகிக்க மாட்டார்கள். நான் செல்வது Madinah வுக்கு என்ன காரணம் என்றால் எனது மகனை விடுதலை, மகனு மகனுடைய விடுதலைக்காக வேண்டி, மகனை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் Madinah வுக்கு செல்கிறேன். என்னை யாரும் சந்தேகிக்க மாட்டார். அப்படி சென்று நான் முகம்மதை கொண்டு விட்டு வருவேன் என்ற நோக்கத்திலே போகிறார். Madinah வுக்கு செல்கிற போது மஸ்ஜிது நபவியில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சில சஹாபாக்களோடு கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது திடீரென்று பார்க்குகிற போது உமைர் இப்னு வஹப் வந்திருக்கிறார். உமைர் இப்னு வஹபை கண்டவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கோபம் ஏற்படுகிறது. என்ன கோபம் என்றால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார், இவன் இஸ்லாத்துக்கு எதிராக Makkah வில் நாங்கள் வாழக்கூடிய நேரத்தில் எமக்கு எதிராக குறைஷி காபிர்களை தூண்டிய ஒருவன், குறைஷி காபிர்களை எங்களுக்கு எதிராக திசை திருப்பிய ஒருவன், இவன் லேசுப்பட்டவன் அல்ல, சாதாரணமானவன் அல்ல, இவன் மோசமானவன், இவன் ஷர்ரான ஒரு நோக்கத்தில் தான் வந்திருப்பான், நல்ல நோக்கத்துக்காக அவன் வந்திருக்க மாட்டான் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உடனே அங்கிருந்த சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் உடனடியாக சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து கொள்ளுங்கள், நான் இவனை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்கிறார்கள், அந்த உமைர் இப்னு வஹபுடைய கழுத்தை பிடித்து இழுத்துக்கொண்டு நபியிடத்திலே வருகிறார்கள். கண்ணியமானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பை பாருங்கள். தன்னை சந்திப்பதற்காக வந்தவர்களை அவர்கள் முஷ்ரிக்காக இருந்தாலும் மிக கண்ணியமாக அவர்களோடு நடந்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா கழுத்தை பிடித்து இழுத்து கொண்டு வருவதை கண்ட உமர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், அத்லிகுஹு, உமர் அவரை விட்டு விடுங்கள், இஸ்தாஹிர் அன்ஹு, அவரை விட்டு தூரமாகுங்கள், அவரை விடுங்கள் உமர், அவர் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவரை அவருடைய பாட்டிலை விடுங்கள் என்று சொல்லி அந்த உமைர் இப்னு வஹபை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தனக்கு பக்கத்திலே அமர வைத்தார்கள். அற்புதமான விடயம். தனக்கு பக்கத்திலே அமர வைத்து கேட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமைர் நீங்க என்ன நோக்கத்துல வந்திருக்கிறீங்க? உமைர் சொன்னாரு, என் மகனை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன், மகனுடைய விடுதலைக்காக வேண்டி உங்களோடு பேச வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உமைர், அப்படியாக இருந்தா ஏன் நீங்க வாள் எடுத்து கொண்டு வர வேண்டும், ஏன் வாளை ஏந்தி கொண்டு வர வேண்டும்? சொன்னார் உமைர், யா ரசூலல்லாஹ், இந்த வாளை பத்தி நீங்க பேசாதீங்க, இந்த வாளால என்ன செய்யலும்? பத்ர் யுத்தத்துல நாங்க உங்களுக்கு எதிராக வந்தோம், வாள்களை வீசினோம், வாள்கள் எடுத்துக்கொண்டு வந்தோம், ஆயுதங்கள் எடுத்துக்கொண்டு வந்தோம், நாங்க தோத்துட்டோமே, இந்த ஆயுதங்களால் என்ன செய்யலும், இதை விடுங்க யா ரசூலுல்லாஹ்னு கதையை மாத்துறாரு உமைர் இப்னு வஹப். இப்ப நபி அவங்க கேட்டாங்க, இல்ல உண்மையை சொல்லு, உஸ்துக், உண்மையை பேசு, எந்த நோக்கத்தில் நீ வந்திருக்கிறாய்? உமைர் மீண்டும் சொன்னாரு, இல்ல என் மகன் விடுதலைக்காகத்தான் வந்திருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அப்படியாக இருந்தா ஓண்ட கழுத்துக்குள்ளுக்கும் ஓண்ட ஜுப்பாக்குள்ள ஒரு வாளை நீ ஏன் மறைச்சு கொண்டு வரணும்? நீ சஃப்வான் இப்னு உமையாவோட என்னை கொல்வதற்காக வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறாய். சஃப்வான் இப்னு உமையா உனது கடனையும் உனது குடும்ப பொறுப்பையும் ஏற்றிருக்கிறார். நீ என்னை கொல்வதற்காக தான் வந்திருக்கிறாய், வேற நோக்கத்தில் நீ வரவில்லை, மகனை பார்ப்பதற்காக வரவில்லை, மகனுடைய விடுதலைக்காக வரவில்லை, மாறாக நீ வந்திருப்பதெல்லாம் என்னை கொல்வதற்காக என்ற Allah வுக்கு மாத்திரம் தெரிந்த சஃப்வான் இப்னு உமையாவோடு பேசியது Allah வை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு பேர்களும் உமைர் இப்னு வஹபும் சஃப்வான் இப்னு உமையாவும் பேசிய விடயங்களை Allah ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிவிட்டான், வஹீயின் மூலம் கூறிவிட்டான். இப்போது உமைர் இப்னு வஹப் சொல்கிறார், Allah மீது சத்தியமாக யா ரசூலல்லாஹ், நான் சஃப்வான் இப்னு உமையாவோடு பேசும்போது அந்த செய்தி யாருக்குமே தெரியாது, எனக்கும் அவருக்கும் மாத்திரமே தெரியும், மூன்றாவது யாருக்குமே தெரியாது. இந்த செய்தி உங்களுக்கு நான் வருவதற்கு முன்னால் நான் உங்களை கொல்வதற்காகத்தான் வருகிறேன் என்ற செய்தி உங்களுக்கு தெரியுமாக இருந்தால் இது வஹீயின் மூலமாகத்தான் உங்களுக்கு அறிவித்துக் கொடுக்கப்பட்டிருக்கும். Allah தான் உங்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும், Allah தான் உங்களுக்கு அறிவித்திருக்க வேண்டும். எனவே நீங்கள் உண்மையான மார்க்கத்தில் இருக்கிறீர்கள், உண்மையான இறைவன் Allah வை ஏற்று வாழ்கிறீர்கள். அந்த Allah தான் என்னுடைய சஃப்வான் இப்னு உமையாவுடைய அந்த ரகசிய பேச்சுவார்த்தையை உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறான். Allah வை தவிர வேறு யாருக்கும் தெரிவதற்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை. இது உண்மையான மார்க்கம், வஹியை நீங்கள் ஏற்றிருக்கிறீர்கள், உங்களுக்கு வஹி அருளப்படுகிறது, உங்களுடைய மார்க்கம் வஹியின் அடிப்படையில் இருக்கிறது என்று சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் உண்மை என்பதை உணர்ந்து உமைர் இப்னு வஹப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதுக்கு பின்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, ஃபக்கிஹு அஹாக்கும் ஃபித்தி ஃபி தீனிஹி, உங்களுடைய இந்த சகோதரருக்கு நீங்க ஃபிக்ஹுடைய அறிவை, மார்க்க விளக்கங்களை சொல்லிக் கொடுங்க, மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுங்க. அல்லிமுகுல் இஸ்லாம், இஸ்லாத்தை இவருக்கு நீங்க போதீங்க. வஅத்லிகு அசீரஹு, இவருடைய கைதி, இவருடைய மகன் கைதியாக பிடிபட்டிருக்கிறாரு, இவருடைய மகனையும் விடுதலை செய்யுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக நடந்து கொள்ளுங்க. தன்னை கொல்றதுக்காக வந்தவரும் கலிமா சொன்னதுக்கு பின்னால அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை மன்னிச்சு அவருக்கு மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு சஹாபாக்களை பணிச்சு இஸ்லாத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு சஹாபாக்களை ஏவி அவருடைய மகன் கைதியாக இருந்தவரை விடுதலை செஞ்சு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்புறாங்க. அதுக்கு பின்னால் அந்த அவர் செல்கின்ற போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, ஏண்ட பார்வையில உமைர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால உமைரை விட நஜீஸான பன்றி மேலானதாக இருந்தது, சிறந்ததாக இருந்தது. இப்போ உமைர் எந்த அளவுக்கு மாறிட்டாருண்டா, ஏண்ட பிள்ளைகள்ல சில பிள்ளைகளை விட எனக்கு விருப்பத்துக்குரியவராக உமைர் மாறிவிட்டார். பண்டியை விட, அதாவது இவரை விட பண்டி எனக்கு சிறந்ததாக இருந்தது, நேசத்துக்குரியதாக இருந்தது. அப்படிப்பட்ட உமைர் என்று கலிமா சொல்லி நல்லவராக மாறிட்டார். இப்ப உமைர் எந்த அளவுக்கு என்றால் சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா, ஏண்ட பிள்ளைகள்ல சில பிள்ளைகளை நான் நேசிப்பதை விட, அன்பு காட்டுவதை விட உமைர் மீது நான் அன்பு காட்டுகிறேன் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட தோழர் உமர் ரலியல்லாஹு தஆலா குறிப்பிட்டாங்க. எனவே கண்ணியமானவர்களே, இஸ்லாத்தின் மூலமாக அவரோட வாழ்க்கை மனமாகியது. உண்மையான வெற்றி Allah இஸ்லாத்தில் வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்தார்கள். அற்புதமான விடயங்களை Allah அவர்களுக்கு காட்டி அவர்களுக்கு Allah நேர்வழியை கொடுத்தான். அதுக்கு பின்னால் அவரின் மூலமாக உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக பல நூறு சஹாபாக்கள் Makkah விலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக உமைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய இஸ்லாத்தை Allah தஆலா ஆக்கியிருந்தான். வல்ல நாயன் Allah தஆலா இவ்வாறான சஹாபாக்களுடைய வாழ்க்கையின் மூலமாக Allah அவர்களுக்கு எந்த விடயத்தில் கண்ணியத்தை கொடுத்தானோ அப்படியான விடயங்களில் கண்ணியத்தை பெற்று உலகத்தில் நிம்மதியாக உண்மையான மார்க்கத்தை பின்பற்றி வாழ்வதற்கு வல்ல நாயன் Allah தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.